உழவர் அலுவலர்கள் தொடர்பு திட்டம் 2.0-வை ரத்து செய்ய கோரி தமிழ்நாடு தோட்டக்கலை அலுவலர்கள் உண்ணாவிரதம். தமிழ்நாடு தோட்டக்கலை அலுவலர்கள் நல சங்கம் தலைவர் சிவக்குமார் மற்றும் தமிழ்நாடு உதவி தோட்டக்கலை அலுவலர்கள் சங்கம் தலைவர் முருகன் ஆகியோர் தலைமையில் உழவர் அலுவலர்கள் தொடர்பு திட்டம் 2.0 தொடர்பான அரசாணைகளை ரத்து செய்ய கோரி அடையாள ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் சென்னை சேப்பாக்கம் எழிலகம் வளாகத்தில் நடைபெற்றது. தமிழ்நாடு உதவி தோட்டக்கலை அலுவலர்கள் சங்கம் தலைவர் முருகன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தோட்டக்கலை அலுவலர்களின் பணியினை முடக்கும் விதத்தில் உள்ள அரசாணைகளை மறுபரிசீலனை செய்திட அரசுக்கு கோரிக்கை வைக்கும் பொருட்டு 20.11.2025 அன்று தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது என்றும், அதனைத் தொடர்ந்து 22.12.2025 அன்று சென்னை சேப்பாக்கம் வேளாண்மை இயக்குநரகம் வளாகம் முன்பு மாநிலம் தழுவிய மாபெரும் பெருந்திரள் முறையீடு அமைதியான சட்டப்பூர்வமான முறையில் நடத்தப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் மேற்கண்ட ஜனநாயக நடவடிக்கைகள் எதுவும் இதுவரை அரசின் செவிக்கு எட்டாத நிலை நீடித்து வருகிறது என்றும், இதனால் நிர்வாக வசதியை மட்டும் முன்னிலைப்படுத்தி உருவாக்கப்பட்டுள்ள இம்மாற்றங்கள் தோட்டக்கலை விவசாயிகளின் வாழ்வாதாரம், துறை வளர்ச்சி மற்றும் அலுவலர் நலன் ஆகியவற்றை நேரடியாக பாதிக்கும் அபாயம் உள்ளதால் உழவர் அலுவலர்கள் தொடர்பு திட்டம் 2.0 தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அரசாணைகளை திரும்ப பெற கோரி 30.12.2025 அன்றிலிருந்து ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டமும் அதனைத் தொடர்ந்து காத்திருப்பு போராட்டமும் நடைபெறுகிறது என்று தெரிவித்தார். இதில் தமிழ்நாடு முழுவதும் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட தோட்டக்கலைத்துறை அலுவலர்கள் இந்த அமைதியான போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
என் பேரு ஜி முருகன், தமிழ்நாடு உதவி தோட்டக்கலை அலுவலர் சங்கத்தினுடைய மாநில தலைவருங்க. இந்த வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பாக உழவர் அலுவலர் தொடர்பு திட்டம் UATT 2.0 என்ற ஒரு அரசாணை வெளியிட்டு அந்த அரசாணையை செயல்படுத்தும் விதமாக அதன் தொடர்ச்சியாக அலுவலர்களை பணிப்பயிற்சி செய்து அதற்கான அரசாணைகள்லாம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அலுவலர்களை விடுவிக்கப்பட்டிருக்குது. இந்த அரசாணை என்ன சொல்லுதுன்னா, இது குறிப்பா வந்து விவசாயிகளை வந்து கடுமையா, அதாவது விவசாயிகள் வந்து மிகப்பெரிய அளவில் விவசாயி தோட்டக்கலை பயிர் செய்யக்கூடிய விவசாயிகள் பாதிப்பு அடையக்கூடிய வகையிலும், அதே போன்று விவசாய ஏற்றுமதிகள்லாம் பாதிக்கப்படக்கூடிய அளவிலும் இந்த அரசாணை அமைந்திருக்குது. அது மட்டுமல்லாம அலுவலர்களுக்கு மிகப்பெரிய அளவுல மன அழுத்தத்தை உருவாக்கக்கூடிய வகையிலும் இந்த அரசாணைங்கிறது அமைஞ்சிருக்குது. இதே நிலை வந்து அரசாணை வந்து செயல்படுத்தப்படும் பட்சத்தில் வந்து நிச்சயமாக தோட்டக்கலை வளம் குன்றி துறையே இல்லாமல் அளவுக்கு வந்து இதனுடைய பாதிப்பு என்கிறது பெரிய அளவில் இருக்கு. இது என்ன அரசாணை என்ன சொல்லுதுன்னா, ஏற்கனவே உழவர் அலுவலர் தொடர்பு திட்டம்ங்கிறது ஏற்கனவே விவசாயிகள் வந்து கள அலுவலர்கள், அதாவது உதவி வேளாண்மை அலுவலர்கள் மற்றும் உதவி தோட்டக்கலை அலுவலர்கள் விவசாயிகளை வாரந்தோறும் திங்கட்கிழமை முதல் வியாழக்கிழமை வந்து நேரில் சந்தித்து தொழில்நுட்ப அறிவுரைகள், ஆலோசனைகள், திட்ட மானிய திட்டங்கள் குறித்து விரிவாக எடுத்து கூறி வருகிறார்கள். ஆனால் தற்போது இந்த அரசாணை 2.0 அப்படிங்கிற அரசாணைக்கு என்ன இப்ப புதுசா அரசாணை வெளியிட்டது என்னங்கிறதுன்னா, 4 துறை, அதாவது வேளாண்மை துறை, வேளாண் தோட்டக்கலைத்துறை, வேளாண் வணிக மற்றும் விற்பனைத்துறை, வேளாண்மை பொறியியல் துறை, வேளாண் அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டுல 4 துறைகள் முக்கியமான துறைகளா இயங்கி வருகிறது. இது உழவர் நலனுக்காக விவசாயிகளை வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் அந்த துறைகள்லாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. ஆனா இதே அரசு 2007 தோட்டக்கலை துறையினுடைய வளர்ச்சி, அதனுடைய முக்கியத்துவத்தை அறிந்து அப்போதைய அமைச்சர் மாண்புமிகு வீரபாண்டி ஆறுமுகம் அவர்கள் ஐயா அவர்கள் வந்து ஒரு வேளாண் விஞ்ஞானி தலைமையிலான ஒரு குழு அமைக்கப்பட்டு வேளாண்மையை வந்து அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லணும், அதை வளர்ச்சியை விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய வகையில அந்த குழு அமைக்கப்பட்டு அந்த வல்லுநர் குழு சாமிநாதன் கமிட்டிங்கிற ஒரு வேளாண் விஞ்ஞானி தலைமையிலான அமைக்கப்பட்ட குழு என்ன சொல்லியிருக்குன்னா, வேளாண்மையை அடுத்த நிலைக்கு உயர்த்தி விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்றால் தோட்டக்கலைத்துறைக்கு அதிக முக்கியத்துவங்கள் கொடுக்கணும்னு சொல்லி அதை ஒரு அரசாணையினுடைய அந்த குழு பரிந்துரையின் அடிப்படையில தோட்டக்கலைத்துறைக்கு அதிக பணியிடங்கள் உருவாக்கப்பட்டன. அந்த உருவாக்கப்பட்டதன் விளைவாக அப்போது சற்று ஏறக்குறைய 8 லட்சம் ஹெக்டேர் இருந்த தோட்டக்கலை பரப்புங்கிறது இன்னைக்கு வந்து அதனுடைய தொடர்ச்சியாக அந்த குழுவினுடைய பரிந்துரை அடிப்படையில் தோட்டக்கலைத்துறை முக்கியத்துவத்தின் அடிப்படையில பல்வேறு மானிய திட்டங்கள் தொழில்நுட்பங்களின் வாயிலாக 20 லட்சம் ஹெக்டேருக்கு மேல இன்றைய தோட்டக்கலை பயிர் சாகுபடி பரப்புங்கிறது உயர்ந்திருக்குது. அது மட்டும் இல்ல, உயர்ந்தது மட்டுமல்லாம அந்நிய செலாவணி ஏற்றுமதி எல்லாம் வந்து பெரிய அளவுல அதுவும் உயர்ந்திருக்குது. ஆகையினால இந்த அவங்களுடைய அந்த எண்ணங்கள், அந்த குழுவினுடைய பரிந்துரை வந்து வளர்ச்சி அடைந்து வரக்கூடிய இந்த நிலையில இந்த புதிய அரசாணை, அதாவது UATT 2.0ங்கிற 230 அரசாணை, 252, 288ங்கிற அரசாணைகள்லாம் ஒரே ஒரு உதவி வேளாண்மை அலுவலர் அல்லது உதவி தோட்டக்கலை அலுவலர்கள் 4 துறையினுடைய பணிகளையும் செய்ய வேண்டி இதுல உத்தரவு இருக்கு. அதாவது குறிப்பாக வேளாண்மை துறையில பணியாற்றக்கூடிய உதவி வேளாண்மை அலுவலர்கள் வேளாண்மை பட்டயமும், தோட்டக்கலை துறையில பணியாற்றக்கூடிய உதவி தோட்டக்கலை அலுவலர்கள் தோட்டக்கலை பட்டயமும் பயின்றவர்கள். ஆக இதை வந்து பயின்றது தொழில்நுட்ப கல்வி, அவங்களுக்கு தெரியறதெல்லாம் தோட்டக்கலை பத்தி தான் தெரியும். அது இல்லாம இதுல இவ்வளவு நாட்களா கிட்டத்தட்ட 15-20 ஆண்டுகளா இதுல வந்து பணியாற்றி அனுபவம் மிக்கவர்கள். இப்படி அனுபவம் மிக்கவர்களை இந்த மாதிரி 4 துறைகளுக்கும் பணியாற்றணுங்கும் போது சரியான வேளாண்மை பயிர்களுக்கு எங்களால வந்து தோட்டக்கலைத்துறை அலுவலர்களால சரியான தொழில்நுட்பங்கள் வந்து சேராது. அப்ப தவறான தொழில்நுட்பங்களால விவசாய பயிர்களுக்கு விவசாயிகளுக்கு மிகப்பெரிய அளவுல வந்து பாதிப்பு ஏற்படும். அதே போன்று அவர்கள் வந்து தோட்டக்கலை பயிர்களுக்கு குறிப்பாக வந்து தோட்டக்கலைக்கு அதிக அளவு தொழில்நுட்பங்கள், உயர் தொழில்நுட்பங்கள் வந்து தேவைப்படுது. மலர்களாகட்டும், வாசனை திரவிய பயிர்கள், மலைப்பயிர்கள், மருத்துவ பயிர்கள், பழங்கள், காய்கறிகள், இந்த மாதிரி எண்ணற்ற தோட்டக்கலை பயிர்களுக்கு வந்து தொழில்நுட்பங்கள்ங்கிறது ரொம்ப அதிகம். வேளாண்மை பயிருங்கிறது பெரும்பான்மையான வந்து மானாவாரி பயிர்கள். தோட்டக்கலை பயிர்கள் அதிகப்படியான எரிகேட்டட் கிராப், அதாவது தண்ணி நீர்ப்பாசனம் செய்யக்கூடிய இறவை பயிர்கள். ஆக இதனுடைய தொழில்நுட்பங்கள்ங்கிறதும் அதிகம், அதனுடைய வருமானங்கிறதும் அதிகம் தோட்டக்கலை பயிர்களை பொறுத்த மட்டும். அப்ப வந்து விவசாயிகள் தோட்டக்கலை சாகுபடி செய்யக்கூடிய விவசாயிகளுக்கும் பாதிப்பு ஏற்படும் தவறான தொழில்நுட்பங்களால. வேளாண்மை பயிர் செய்யக்கூடிய விவசாயிகளுக்கும் இந்த தவறான தொழில்நுட்பத்தால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். அதே போன்று அலுவலருக்கு எந்த வகையில பாதிப்புன்னா, 4 துறையினுடைய அலுவலர்கள் எந்த துறையினுடைய பணிக்கு முக்கியத்துவம் அளிப்பது என்ற நிலை ஏற்படும். அதே மாதிரி இதனுடைய தோட்டக்கலையினுடைய வளர்ச்சி முற்றிலுமா இதனால வந்து பாதித்து இதனுடைய இது வந்து மிகப்பெரிய பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதனால அரசுக்கு வந்து நாங்க வந்து எங்களுடைய முழுமையான, எங்களுக்கு மட்டும் இல்ல விவசாயிகளும் பெரும்பான்மையா இதை வந்து முழுமையா வந்து இதை வந்து எதிர்த்துக்கிட்டு வராங்க. எல்லா மாவட்டங்களிலும் விவசாய சங்கங்கள் வந்து மிகப்பெரிய அளவுல இது வந்து ரத்து செய்யணும்னு பல இதுல வந்து ஊடகங்கள்ல, சமூக ஊடகங்கள் வழியாக பேட்டி அளித்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு டெல்டா விவசாய பகுதியை மட்டுமே அவர்களுடைய விவசாயிகளுடைய கோரிக்கை மட்டுமே ஏற்று இதை வந்து செய்யக்கூடாது. அனைத்து விவசாயிகளும் இது தொடர்பாக எதுவும் கருத்துக்கள் கேட்கப்படவில்லை, சங்கங்கள் மூலமாக எதுவும் கருத்துக்கள் கேட்கப்படவில்லை. அதே போன்று இந்த அரசாணை என்பது வேளாண்மைத்துறை இயக்குனர் அவர்களுடைய கருத்துருவை மையமாக கொண்டுதான் இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது வந்து முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாத, விவசாயிகளை பெருமளவு நசுக்கக்கூடிய, ஒடுக்கக்கூடிய, பாதிக்கக்கூடிய அரசாணை. எனவே இந்த அரசாணையை முற்றிலுமாக ரத்து செய்து மாண்புமிகு நம்மளுடைய தமிழக முதல்வர் அவர்களும், அதே மாதிரி மாண்புமிகு தமிழக வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களும், அதே போன்று மதிப்புமிகு வேளாண்மை மற்றும் வேளாண் உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு செயலர் அவர்களையும், அதே போன்று தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை இயக்குனர் அவர்களையும் அன்போடு பணிவோடு கனிவோடு கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த அரசாணையை ரத்து செய்து பழைய நிலையை தொடர்ந்திடவும், விவசாயியினுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்திடவும், அலுவலர்களுடைய பணிச்சுமையை குறைத்து இதே நிலையை தொடர வேண்டி அன்போடு பணிவோடு கனிவோடு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்ளுகிறோம். நன்றி. என் பேர் முருகன், தமிழ்நாடு உதவி தோட்டக்கலை அலுவலர் சங்கத்தினுடைய மாநில தலைவர்.